சவர சார் Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியாக நிறைய ஒன்று வந்து பாருங்க. இனி எல்லாத்தையும் வேலையை சொல்ல போகிறேன், எல்லாருக்கும் வேலை சொல்ல போகிறேன். நான் நல்லது நினச்சி நம்ப ஒன்றும் இல்லைங்கண்ணா. ஒரு ஏன் நான் வேலையை சொல்லலைனாக்கா, போன வாரம் முன் வாரம் என்ன பண்ணேன், ஒரு இந்த பக்கம் நம்ம தென்காசி கண்ணாண்ட அவங்க வியாபாரம் எனக்கு தெரியாது, நான் வண்டி கொடுத்து அமிச்சேன். நான் கொடுத்து அமிச்ச சொல்ல என் வீடியோ பா கொடுத்து அமிச்ச பிறகு என்ன பண்ணார், நான் வந்து கொடுத்தது ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வண்டி கொடுத்தேன். நான் என் வீடு ரெகுலர் பார்ப்பேன். அங்கே போய் அந்த கஸ்டமரை என்னுடைய சர்ப்ரைஸில் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த வண்டி வாங்கியிருக்காரு. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கொடுத்துருக்காரு அந்த வண்டி அவர். அப்போ கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அர்ஜென்ட் சூழ்நிலை, அவங்களுக்கு பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக குழந்த இல்லாமல் அவங்க தங்கச்சி இதுக்கு வந்து டெலிவரி ஆக போகுது, அதுக்கு பணம் பத்தலை சொல்லிட்டு வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்தாங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் லாஸ் ஆகிடுச்சு பாவம் அவங்களுக்கு. அதனால் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு சில விஷயம் நல்லதாக சொல்லுவேன், கெட்ட சொல்ல மாட்டேன். இப்போ நீங்கள் ஏதோ நம்மளை ஏதோ இப்போ தப்பாக நினச்சிங்கன்னா தெரில, நான் எதனா பேசியிருந்தாலோ எதனா சொன்னாலும் என்னை மன்னிச்சு சேர்த்துங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். நல்லமே நல்லா இருக்கணும் சார், கொஞ்ச கால வாழ்க்கை சார், நல்லா வாழ்ந்துட்டு போனேன் சார். அதனால் வந்தாங்க நேற்று பாருங்கள், போல வந்தாங்க நேற்று ஒரு பன்னு பத்தொம்பது வண்டி கொடுத்தேன் நேற்று மட்டும். தெரியும் வண்டி வந்துக்குது சொல்கிறேன், எல்லாமே ரேட்டு சொல்கிறேன், வேணுன்ற வாங்கிக்கோங்க. அவ்வளோதான். சீப் அண்ட் பெஸ்ட்டில் பாருங்கள், அட்டகாசமாக பாருங்கள். அதிரடி வெளியில் ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு பெட்ரோல். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய். இந்த வண்டி யாரை தர சொல்லிப்பாங்களா? ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க, எண்பத்தஞ்சு ரூபா சுகுராக கொடுப்பாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிற குறைச்சிட மாட்டாங்க, குறைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு. அடுத்து பாருங்கள், இந்த டெம்போ ட்ராவலர் பாருங்கள், மூணு ஐம்பது சொல்லி மூணே கால் ரூபா சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. கிட்ட வாங்க முன்ன பேசுகிறேன். அருமையான வேகனர் பாருங்கள், சூப்பராக வேகனர் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பாஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். உள்ள இன்ட்டில் காட்ட பாருங்க. இந்த டாடா சுமோ ஒன்று வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொரு பேப்பர் கரண்ட்டு, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள், இந்த ஸ்பார்க் ஒன்று வந்துருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சாரி எட்டு மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சின்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். வெறும் அறுபது ரூபா சொல்கிறேன், ஐம்பத்தஞ்சு ரூபா சுகுறது, ஐம்பது ரூபாய் குத்தலாம் சார், நாற்பத்தெட்டு ரூபாய் குத்தலாம் சார்.
எடுத்துன்னு போ சார், நல்லா இருக்கட்டும் சார். பேரா பாருங்கள். ஒரு ஊரில் ஒரு ஒரு சின்ன ஒரு சொல்கிறேன் பா சார். ஒரு ஊரில் ஒரு ராஜா சார். அந்த ராஜா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கஜானா பெட்டின்னு இருக்குது. இந்த கஜானா பெட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா பணம் நிறைய. அது சாவி வந்து தொலைச்சிட்டாரு. அதுக்கு இந்த சாவி யார் தொல் யார் கண்டுபிடிச்சி செய்து தரீங்களோ அந்த கஜானாக்கு காவலாளியாக நான் உங்களை விட்றேன், அவ்வளோ ஒரு பணத்துக்கும் வந்து உங்களுக்கு காவலாளியாக விட்றேன்னா என்ன பண்ண, ஒருத்தர் வந்தார். அவர் பார்த்துட்டு இங்கேருந்து தொலை பார்வையில் பார்த்துட்டு இது போல் இந்த சாவி வந்து இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிட்டு போயினான்ட்டார். இன்னொருத்தர் வந்தார். அடிக்கடி இந்த சூவி எடுத்து உடச்சி உளியை தச்சு உடச்சாக்கா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி எடுத்துன்னு போயிட்டார். ஒருத்தர் மட்டும் வந்தார், நேராக வந்தார். கிட்ட போயிட்டு அந்த கது மேலே கை வச்சார். கது திறந்துக்குது சார். அது எப்போவுமே நல்லா புரிஞ்சுங்க சார். நம்ம எதனா ஒரு கார் வாங்கணுமோ ஒரு வீடு வாங்கணுமோ முயற்சி பண்ணி கெட்ட போய் அதை தொட்டு பாரு சார், கண்டிப்பாக எல்லாமே நினச்சி நடக்கும் சார். அதே மாதிரி தான் சார் வாழ்க்கையிலையும் நம்ம முயற்சி பண்ணால் எதுவுமே நடக்காது என்னுமே கிடையாது சார். தொலைவாக இருந்து பார்க்கறதுன்றது வேற, கெட்ட போய் நின்று சாதிச்சு பாரு சார், கண்டிப்பாக வாழ்க்கை ஜெயிச்சு காட்டலாம் சார். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சம் சொல்கிறாங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சுகராக கொடுத்துடலாம். இந்த டாட்டா சும்மா பாருங்கள், ரெ மூணே கால் ரூபா கேட்டு ரெண்டு ஐம்பது கேட்டு ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க. பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் பேப்பர் கரண்ட்டு. நேற்று ரெண்டு பேரும் கேட்டாங்க, தர மாட்டேன்ட்டாங்க. அவங்க ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டாட்டா விஞ்சர் ஒன்று பாருங்கள், சூப்பராக சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் இருக்குது. அருமையாக இருக்க வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு ஒன்று நாற்பத்தஞ்சு சுகராக கொடுத்துருவாங்க. இந்த டாட்டா விஸ்டா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னா கஸ்டமரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒன்று எண்பத்தஞ்சு ப சுகராக கொடுத்துலாம் சார். அப்படியே உள்ள வாங்க, நிறைய வண்டி காட்டுறேன். அடுத்து பாருங்கள், சரியான ஃபோர்டு ஃபிகோ, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா கஸ்டமரை ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள், ஆல்டோ. ஆல்டோவில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஓனரு. கஸ்டமரு மூணு ரூபா கேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறுரூவா கேட்குறாங்க. நேற்று வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு ரெண்டு அறுபது கேட்டாங்க, தரமாட்டேன்ட்டாங்க. ஒரு ரெண்டு எழுபத்தஞ்சு சுகராக கொடுத்துடலாம். இந்த வெர்னா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு கேட்குறாங்க. ரெண்டு அறுபது அறுபத்தஞ்சு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. இந்த வண்டி முடிஞ்சிடுச்சு. இன்றைக்கி வேலூர் கஸ்டமர் எடுத்துட்டாங்க. நேற்று வந்து நேற்று வரைக்கும் சொல்ல அந்த கும்பல் அது ஒரு கும்பல் போச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, டாட்டா விஸ்டா, குவாட்ரா ஜெட் இன்ஜினு, ரெண்டு ஓனரு, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒன்று இருபது சுகராக கொடுத்துடலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு மைக்ரா நிசானு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு மூணு ரூபா ரெண்டு தொண்ணூறு சுகுரா குத்தலாம். பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டி ஒரே ஓனர், வெறும் ஐம்பத்தாறு கிலோமீட்டர் ஓடுது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு வோல்க்ஸ்வேகன் போலோ டீசலு, அருமையான வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ஆல்டோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு. கஸ்டமர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சுகுரா குத்துடலாம். அதேமாரி ஒரு வேகனர் வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ப பதிமூணு பதினாலு ரிஸ்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு ரூபா கேட்டு ரெண்டு தொண்ணூறு சுகுரா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சார் ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறில் ரீச் ஆயிருக்கு. ஒ ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன அறுபத்தஞ்சு ரூபா கேட்டுதாங்க, ஐம்பத்தாயிரம் சுகராக கொடுத்துருவாங்க. இந்த ஐ டுவெண்ட்டி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்னேன் டூ டூன்னு வேலை சொன்னேன், அதனால டக்குன்னு இந்த வண்டியை முடிச்சிட்டாங்க. இது வந்து இன்னும் டாக்குமெண்ட் வரல. இந்த பாருங்க, ஸ்பார்க்கு மாடலு ஒம்பது பத்து ரிஸ்ட்டு ஒரே ஓனர், அருமையான வண்டி. லிட்டரு இருபத்தி ரெண்டு வரும் மைலேஜ். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்து மாடலு ஒரே ஓனரு, தொண்ணூத்தஞ்சு ரூபாய் சுகராக குத்துடலாம். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க, குறைக்க மாட்டாங்க. ஒரு ரூபா சொல்கிறாங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க, குறைச்சிட மாட்டாங்க. அதேமாதிரி இன்னொன்று பதினொன்று மாடலு ஸ்பார்க்கு, அருமையான வண்டி. கஸ்டமர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. அவங்க ஒன்று ஐம்பது கேட்டு லாஸ்ட்டாக ஒன்று பத்து கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். ஐ டுவெண்ட்டியில் பாருங்கள், ஒரு போலீஸ் கார்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர் பெட்ரோல் வண்டி. கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்டு மூணு ரூபா கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறுரூவா சுகராக கொடுத்துடலாம். ஒரு ஊரில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சார். இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏமாளியான புருஷன் சார் அவர். அவர் என்ன பண்ணாரா, ஏங்க ரொம்ப கஷ்ட காலம் வந்துச்சு, இந்த மாடை விற்று நம்ம என்ன ஒரு பண்ணலாம் சொன்னாராம். சரி இந்த மாடை போய் விற்றுடுவான்னு சொல்லிட்டு மனைவி வந்து கணவன்கிட்ட சொன்னோன்னே அந்த மாடை பிடிச்சி போய் விற்கிறதுக்கு போனாப்பலாம். போகும்போது பார்த்தா ஒருத்தர் ஆடு விற்கிற வந்தாராம். ஏன்னா இந்த பேர் மாடை பிடிச்சிங்கிற, சின்ன ஆடை பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு அந்த மாடை கொடுத்துட்டு ஆடை வாங்கிக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணார், கொஞ்ச தொலை போயிட்டு ஆடு பிடிச்சும் போது சொல்லி ஒருத்தர் கோழி பிடிச்சிட்டு வந்தாராம். அந்த கோழி பிடிச்சி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா அந்த ஆடை பிடிச்சும் போற, அந்த கோழி பிடிச்சும் போடா அப்படின்னாராம். சரி சொல்லிட்டு கோழி பிடிச்சி வந்தாராம். அங்கேருந்து போயிட்டு கொஞ்ச தொலை வந்தோடனே ஒரு டீ கடையில் பங்க் கடையில் நின்று, ஏன்னா அந்த கோழி பிடிச்சும் போற, முட்டை வாங்க மாட்டேன் சார், கோழியை கொடுத்துட்டு முட்டை வாங்கிக்கிறாரு. கட்சி லாஸ்ட்டாக டீ குடிக்கிறத உக்காந்துட்டு கையில் காசு இல்லையே, அந்த முட்டை குத்துட்டு டீனா குடிச்சு போடான்னு சொல்லிட்டு அந்த முட்டை குத்து டீ குடிச்சிக்கிறாரு. ஏன்டா ஒரு மாட்டை விற்று உன்னை துட்டு எடுத்து சொன்னால் கட்சியில் முட்டை விற்று டீ குடிச்சிட்டு வரையான்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டியான்னு சொல்லிட்டு உங்கள் பொண்டாட்டி பண்ணால் திட்டாதான்னு என்ன ஒருத்தர் கேட்டாராம். அதுக்கு ஊரில் இருக்கிற ஜனங்களும் சரி எல்லாருமே சேர்ந்து, என் மனைவி என்னை திட்டாது, என் மனைவி பற்றி எனக்கு தெரியும், திட்டாது அப்படி சொன்னேன். டே சப்போஸ் அந்த உன் மனைவி ஏன்டா நம்ம தப்பாட்ட திட்டிட்டாக்கா உன் வீட்டை என் மேலே மேலே எழுதி வந்து அந்த டீ கடை கேட்டாப்பிலையா. இவர் என்ன பண்ணார், நான் சப்போஸ் கட்டினா அந்த கடையை நான் உன் மேலே எழுதி வைக்கிறேன்னாப்பிலையா. சரி எல்லாம் ஊர் ஜனமே திறந்து போய் அங்கே போய் நின்று இது போல் வந்து இது மாதிரி ப இந்த மாட்டை விற்றுட்டாங்கன்னு சொன்னாக்கா அவங்க மனைவி என்ன பண்ண, ரைட்டுலாங்க கோழி விற்றீங்களா, உன் முட்டை வேண்டிங்களா, ரொம்ப சந்தோஷங்க, வாங்க உள்ளே வாங்க சொல்லிட்டு இட்டுன்னு வச்சான். யார் பொண்டாட்டி. அப்புறம் சொன்ன மாரி அந்த கடையை வந்து அவர் பேர் மேலே எழுதி வச்சிட்டாங்களா வச்சான். ஒரு வாரம் கழிச்சு அந்த கடைக்காரர் கேட்குறாராம், என்ன கேட்குறாராம், ஏன்டா உன் மனைவி உன்னை திட்டல கேட்டாக்கா, நாங்கள் கல்யாணம் ஆக சொல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னே அக்ரிமெண்ட் போட்டோம், கல்யாணம் ஆகுது முன்னே எந்த ஒரு சண்டையாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாலு செவுத்துக்குள்ளே அடங்கிடணும், நாலு பேர் இது பேசக்கூடாதுன்னா அந்த ஃபாலோ பண்ணதுனால இன்றைக்கி வாழ்க்கை நல்லா இருக்கிறோம். அதனால் எந்த ஒரு ஆம்படியாம் பொண்டாட்டி யாராக இருந்தாலும் அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் ஒரு சொந்த பந்தத்துக்கு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. நம்ம விஷயத்தை நம்ம நாலு செவுத்துக்குள்ளே வச்சு பதினஞ்சு பேர் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி, பத்து பேர் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் இருந்தாலும் கணவன் மனைவி யார் இருந்தாலும் அந்த நாலு செவுத்துக்குள்ளே மறைஞ்சிடணும் நம்மளுடைய வாழ்க்கை. அதனால் ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை சார். நன்றி, வணக்கம். இந்த ஒரு ஐ டுவெண்ட்டி பாருங்கள், டீசல் வண்டி, இருபது வரும் மைலேஜ். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ரெண்டே முக்கா கேட்குறாங்க, கெட்டவாங்க முன்ன பின்ன பேசி தரேன், நல்லாயிருக்கும் வண்டி. இந்த ஸ்கார்பியோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, இருபத்தி ஏழு பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சுகுராக குத்துடலாம். ஸ்கோடா ஃபேபியா டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. அவங்க ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூற்றி ரூபா சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பன்னெண்டு ரிஜிஸ்டர் இண்டிகா டிஎல்எஸ். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபா சுகுராக குத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் இண்டிகா விஸ்டா குவாட்ரா ஜெட்டுன்னு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ஒன்று ஐம்பத்தஞ்சு சுகுராக குத்துடலாம். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்து குத்துறேன். ஹோண்டா மொபிலியோ ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. கஸ்டமர் நாலாயிரம் ரூபாய் கேட்டு நாலே கால் ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த சாண்ட்ரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியான விலை தான். கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பத்தேழு கொடுத்துருவேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டு நாலே கால் ரூபாய் கேட்குறாங்க. நாலு பத்துக்கு டிசைர் தந்துல டீசல் வண்டி விடிஐ ஈகோ நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் மூணு ரூபா சொல்லி ரெண்டு தொண்ணூறு சுகுராக கொடுத்துட்றேன். கெட்ட வாங்க. அந்த எர்டிகா ஒன்று வெளியே இருக்குது, ரெண்டாயிரத்தி கேரளா வண்டி, மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய்க்கு வந்துட்டார். கெட்ட கெட்ட ரெண்டு தொண்ணூறு சுகுராக கொடுப்பாரு. தாராளமாக இருக்கலாம். வாங்க, நிறைய வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும்.
சார். நம்ம நீங்களாம் இதை வளர்த்து விட்ட உயிர் சார். இதெல்லாம் என்றைக்கா உண்மையாகவே இருப்பேன் சார். உண்மையாகவும் இருப்பேன், உயிராகவும் இருப்பேன், எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக இருப்பேன். அதனால் வந்து எப்போயுமே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், நான் யாருக்காக வாழ்ந்ததில்லை சார். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்த்து விட்டதே நீங்கள் தான் சார். உங்களுக்குலாம் ஒரு சின்ன துரோகம் கூட நான் பண்ண மாட்டேன் சார். நான் ஏன் வேலை சொல்லலைன்னா நான் நல்ல ஒரு எண்ணத்தில் சொல்ல. ஏன்னா லாங்குலேருந்து வராங்க, கிட்டத்தட்ட தென்காசி, ஈரோடு, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி எல்லாம். அதில் பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து வண்டியிலேருந்து ஏமாற்றமாக திரும்பி போகிறாங்க. அதனால் சொல்கிறேன் வாங்க. இப்போ வந்து ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்க முடியல. அதனால் நம்ம வாட்ச்மேன் ரெண்டு மூணு ஃபோன் நம்பர் தெரியுற, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. அவங்க ஃபோன் எடுத்து பேசினா இவங்க பேசுனா என்கிட்ட சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு ஒரு நூறுரூபா தர மாரி பேசியிருக்கிறேன். ஒரு ஃபோன் எடுத்து யார் பேசுகிறீங்களோ நூறுரூபா சொல்லிக்கிறேன் தர மாரி ஒரு வண்டிக்கு. அதனால் நூறுரூபா தரப்போகிறேன். அதனால் ஃபோன் எடுத்து பேசுவாங்க. வாங்க, நிறைய பேர் வண்டி தரேன் சார். நான் கெட்டால் கூட நீ நல்லாக நினைக்கிறாங்க சார் எப்பவுமே நான். அதனால் சொல்கிறேன் பாருங்கள், ஏன்னா நான் கஷ்டத்தில் இருந்த ஆள். அதனால் யாருக்கும் எந்த துரோகம் பண்ண மாட்டேன் சார் நான். என்ன ஒன்றா ஒரு வியாபாரத்தை பத்து ரூபா சம்பாதிக்குது, அவங்களும் குடும்பத்தை சம்பாதிக்க தான் பார்ப்போம் யாராக இருந்தாலும். நான் எல்லாருமே ஒரு சமமாக நினைக்கிற ஆள் தான் நான். என்னன்னா கஸ்டமருக்கு கொடுத்தா ஒரு நல்ல பேர் இருக்குமேனு எனக்கு ஒரு ஆசை சார். ஆள் தான் சார் எனக்கு, வேறு இல்லை சார். போக சொல்ல ஒன்றும் நம்ம ஒன்றும் எத்துன்னு வர போதில்லை, போகும்போது நம்ம எத்துன்னு போக போதில்லை, ஒன்றும் கிடையாது. என்னென்னா லாபத்தை நிறைய வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க இருக்கிறானாக்கா நிறையா பண்ணிக்கிறாங்க. கம்மி லாபம் வச்சு பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, சரி பண்ணினுக்கிறேன். இதுலேயும் எப்படி பண்ணுறாங்க என்ன தெரியுமா சார்? இன்றைக்கி அவங்க வியாபாரி கஸ்டமர் தெரியுமா என்ன சொல்லு பாருங்க, ஒன்றும் தெரியாது. இது மாதிரி நடந்து போச்சு. அதனால் பாருங்கள், அவங்க எவ்வளோ கண்ணீர் விட்டு அழுதுருப்பாரு, இவ்வளோ வேலை குத்து எடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறது, விற்று ஒரு லட்சத்தி நாற்பது அந்த வண்டி விற்று கொடுத்துங்க. நான் விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். பெற்றவங்களை வந்து மதித்து வாழ கற்றுங்க. அப்பா அம்மா கண் கலங்காம வச்சு காப்பாற்றுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதா வீடியோ லைவாக வரும். விட்றாதீங்க சார். நீங்கள் வர்றீங்க, இந்த சரவணனை நான் தரேங்க. என்றைக்குமே அன்பாகவும் இருப்பேன், பாசமாகவும் இருப்பேன், உங்களுக்கு நான் அடிமையாகவும் இருப்பேன். ஒரே வார்த்தை சிம்பிளாக சொல்கிற மாதிரி. அதான் சார், நல்லா இருப்பேன் சார். என்ன போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். ஓடு பத்ததா ஆள்தான் இது. வணக்கம் சார். Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஒரு ஸ்கார்பியோ ஒன்று வந்து பாருங்க. ஷாப் வீடியோ ஜாயின் பண்ணி போடுறோம் பாருங்க. சரியான வண்டி, ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. சரியான வண்டி சார், தெளிவான பாடி. இந்த கதையை கேட்டால் பெரிய கதையே சொல்லலாம் நீங்கள். நான் வண்டி பற்றி சொல்லிடுறேன், அப்புறம் அதோடைய ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் நான் சொல்லிட்டு. வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னி வரையும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு போட்டு சும்மா அந்த அளவுக்கு நீட்னஸாக பண்ணியிருக்காங்க. வண்டி தெல்ல தெளிவாக இருக்கும், பாடி நல்லாயிருக்கும், இன்சூரன்ஸு எஃப்சி எல்லாமே கரண்ட் வண்டி. ரெண்டு டயர் புது டயரு, சஸ்பென்சரு, ஏசி, புது வண்டி கணக்கு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரி சார் வண்டி. அந்த மாதிரி வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே புள்ள, அவங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபு, அவர் வந்து இறந்துட்டாப்புல. அந்த அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற ஒரு வீட்டை விற்று அந்த பையனை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிக்கிறாங்க, போய் படிப்பான்னு சொல்லிட்டு. வீட்டை விற்று கூட இல்லை, லோன் போட்டு பத்து லட்சம் லோன் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாப்புல. அப்போ போன பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே இருந்து ஒரு மாதம் வந்து டியூ கட்டிக்கிறாப்புல, ரெண்டு மாதம் டியூ கட்ட, மூணாம் மாதம் அந்த அம்மா மட்டும் தான் இருக்காங்க, டியூ கட்ட முடியல. அதனால் அந்த வீட்டை ஜப்தி பண்ணுறதுக்கு வீட்டாண்ட வந்துட்டாங்க ஃபைனான்ஸ்காரு. அப்போ வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா, ஏம்மா டியூ கட்ட மாட்டேன், இல்லை போல ஃபோனே எடுக்க மாட்டுறாங்க, எது பண்ணல அப்படின்னு. அதான் யானைக்கும் அடி சரக்குன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது பாருங்கள். ஒரு புல்லை பெத்த தாய் தப்பனை ஏமாற்றிட்டு போய் இத்தனை நாள் நிம்மதியாக வாழ்ந்துட முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா எம மாரி ஒருத்தர் வந்து அவர் ஐடியா நான் சொல்கிற மாதிரி பேசுமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, உங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாப்புல, இறந்துட்டு போய் பார்த்தீங்கன்னா உனக்கு பத்து கோடி ரூபாய் உனக்கு அக்கௌண்ட்டில் வருது, வர வாரத்தில் வருதுன்னு சொல்லுமான்னு சொன்ன உடனே ஃபோனே எடுக்காத பையன் ஃபோன் பண்ணி இதேமாரி வந்து போல் அம்மா ஃபோன் எடுக்கலைங்க, நீங்கள் அவங்க பையனாங்க, நீங்கள் நாங்கள் இங்கேருந்து பேசுகிறோம், உங்கள் அம்மா மேலே பத்து கோடி ரூபா லோன் வந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே என்ன பண்ணாங்க, ஒரு மாதமாக ஃபோன் பண்ணாத ஆள் உடனே ஃபோன் பண்ணி அந்த பையன், அம்மா ஃபோன் ஏதோ உனக்கு பத்து கோடி ரூபா பணம் வந்துதாமே அப்படின்னு. அதுக்கு ஒரு ஐடியா சொன்னாப்ல, பத்து கோடி அடுத்த வா அடுத்த மாதம் அடுத்த வாரத்தில் வருதுனாக்கா ஒரு பத்து லட்சம் முன் பணமாக கட்டணும்னு பத்து லட்சம் உடனே அம்மா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டான் பையன். இன்றைக்கி பணத்தை விட பாசத்தை விட பணம் தான் முக்கியமாக நினச்சி இது பண்ண உடனே நீ அங்கேயே இருப்பா, நல்லா இரு, எங்கே இருந்தாலும் நல்லா இருக்குன்னு அம்மா மனசார வாத்தி அந்த பத்து கோடியை வாங்கி கடனை கட்டிட்டு லாஸ்ட்டாக ஒரு வண்டி, இந்த வண்டி விற்று வந்துக்குது. சரியான வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க சார். இன்னைக்கு கூட சொல்கிறேன் சார், நம்ம சாவர காலத்தில் நமக்குன்னு தனியாக நாலு காசு சேர்த்து வச்சுக்கா. அதாவது வெள்ளை கட்டி மாதிரி நம்ம வெள்ளை இருந்தால் மட்டும்தான் ஈ சுற்றி முய்க்கும், வெள்ளை இல்லைனாவே என்ன எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. அந்த அம்மா இதை வச்சு நல்லா வாழ்ந்துன்னு அந்த பத்து லட்சம் வச்சுக்கின்னு வச்சு நல்லா வாழ்ந்துக்கணும். அந்த அம்மாவை நல்லா இருக்கணும். உள்ள இன்ட்டில் காட்டுற பாருங்க, அருமையான வண்டி. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விட்றாதீங்க. அருமையான வண்டி சார். பாரு சார், பாரு ரெண்டு டயரு, சஸ்பென்சரு, உள்ள இன்டர்ல் பாடி. இந்த பெரிய ஃபேமிலிக்கு சூப்பராக இருக்கும். ஏழு பேர் போகிற வண்டி. இந்த மாதிரி வண்டிலாம் வந்து நூற்றில் ஒன்று தான் சார் வரும் இதெல்லாம் வண்டிலாம். ஏசிலாம் பக்கா ஒர்க்கிங்கு. சூப்பரான வண்டி, விட்டுறாதீங்க. கஸ்டமர் வேலைக்கு ஏற்றா டுஷ்டு கெட்ட வாங்க. இதோடைய விலையை மட்டும் நான் சொல்கிறேன், கம்மி தாசி பேசி செத்துறேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துருவாங்க. நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.